இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்புமணி தரப்பு கூறிய 1000 பொய்களும் டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பால் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமணி இனி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவர் இல்லை என்று தேர்தல் ஆணையம் பரபரப்பாக கொடுத்த தீர்ப்பின் நகல் நேற்று மாலை டெல்லியில் வெளியாகியிருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது? அந்த தீர்ப்பின் 34 பக்கம் அந்த தீர்ப்பு இருக்கிறது. அதில் பக்கம் 18இல் தெளிவாக தேர்தல் ஆணையம் இன்றைய நிலவரத்திற்கு அன்புமணி மற்றும் மருத்துவர் ஐயா இருவரையும் அங்கீகரிக்கவில்லை. மேலும் இவர்கள் இருவரும் கட்சி சம்பந்தமாக உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகுங்கள் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அன்புமணியின் பொய்கள் கலைந்து அவர் இனியும் தானே தலைவர் என்று கூற முடியாது. பக்கம் 33இல் 37வது சரத்தில் தேர்தல் ஆணையம் இனி யார் தலைவர், பாமகவின் தலைவர் யார் என்பதில் தலையிடாது என்று உறுதிபட கூறியுள்ளது. கடைசி பக்கத்தில் 38ஆம் சரத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகாரம் இல்லாத ஒரு கட்சியின் உள் விவகாரங்களில் தலையிட அங்கீகாரம் இல்லை. மேலும் எந்த ஒரு தரப்பையும் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்காது என்று வலிவாக கூறியிருக்கிறது. அன்புமணி தரப்பினர் இனி உரிமையியல் நீதிமன்றத்தை நாடினாலும் மருத்துவர் ஐயாவே வெல்வார். அன்புமணி தரப்பில் இருக்கின்ற வக்கீல் பாலு உள்ளிட்டவர்கள், அருள் ரத்தனம் உள்ளிட்டவர்கள், ஏன் அன்புமணி அவர்கள் கூட இனி பாட்டாளி மக்கள் கட்சி எங்களிடம்தான் இருக்கிறது, அன்புமணி தான் தலைவர், அன்புமணிக்கு மாம்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிவிட்டது என்று தொடர்ந்து பொய்களை கூறிக்கொண்டிருக்க முடியாது. அவர்களுடைய அத்தனை பொய்களையும் அவர்களின் கோயாபல்ஸ் பிரச்சாரங்களை டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பின் மூலம் அவருடைய பிரச்சாரங்களுக்கு மூடு விழா நடத்தி இருக்கிறது. இனியாவது அவர்கள் நேர்மையான அரசியலை நடத்த வேண்டும். அவர்களிடம் சின்னம் இல்லை, அவர்கள் கட்சி தலைவர் இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. இனி அவர்கள் அவர்களுடைய பாதை என்ன, அவருடைய திட்டம் என்ன, அவர்களின் சின்னம் என்ன என்பதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லி ஒரு நேர்மையான அரசியலை நடத்தினால் ஐயா காலத்திற்கு பிறகாவது ஏதோ வன்னியர் சமூகம் அவர்களை நம்புவதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் தொடர்ந்து இப்படியே பொய்களையே கட்டவிழ்த்து விட்டு கொண்டு ஐயா தரப்பில் இருக்கின்ற ஐயாவின் ஆதரவாளர்களை அவதூறாக ஆபாசமாக பேசிக்கொண்டு அவர்களை உளவியல் ரீதியாக காயப்படுத்தி தான் வெற்றி பெற்று விடலாம் என்று அன்புமணி தரப்பில் இருக்கின்ற சுயநலவாதிகள் அன்புமணியை நம்ப வைத்து அவரை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்புமணியின் அருகிலே இருக்கின்ற வக்கீல் பாலு, அருள் ரத்தனம் போன்றவர்கள் இந்த டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு பிறகாவது அவர்கள் திருந்த வேண்டும். திருந்தவில்லை என்றால் அரசியல் அவர்களுக்கு ஒரு புகலிடமாக இருக்காது. அரசியல் அவர்களை தமிழ்நாட்டு அரசியலிருந்து ஒட்டுமொத்தமாகவே ஓரம் கட்டிவிடும். இனியாவது அவர்கள் திருந்த வேண்டும். வெறும் வாய்ச்சவடால் அடிப்பதும், மருத்துவர் ஐயாவிற்கு எதிரான தவறான தகவல்களை, பொய்யான தகவல்களை கூறுவதும், மருத்துவர் ஐயா சுயநினைவை இழந்து விட்டார் என்று தொடர்ந்து பொய்களை பேசிக் கொண்டிருப்பதும் அவர்களுக்கு இனி எந்த பயனையும் தராது. ஏனென்றால் அவர்களுடைய முகத்திரை டெல்லி உயர்நீதிமன்றத்தால் கிழிக்கப்பட்டு விட்டது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் நகல் இருக்கிறது. இனி அவர்கள் பொய்களை சொல்லி தப்பித்துக் கொள்ள முடியாது என கூறிக்கொண்டு, என்றிருந்தாலும் ஒரு நாள் உண்மைதான் வெல்லும், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்பதற்கு அடையாளமாக நேற்று டெல்லி உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா தரப்பில் தொடுக்கப்பட்ட வழக்கில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு நீதியை நிலைநாட்டி இருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.